சின்னமலை பேரை சொன்னா தன்னான நானே, அட சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
அந்த மாவீரன் கதைய கேளு தன்னான நானே, அது கொங்கு நாட்டு வீரன் சொல்லும் தன்னான நானே.
காராள வம்சமடா தன்னான நானே, அவ கருவிலேய வீரனடா தன்னான நானே. காராள வம்சமடா தன்னான நானே, அவ கருவிலேய வீரனடா தன்னான நானே. சின்னமலை வீரன் சின்னமலை பேரை சொன்னா தன்னான நானே, அட சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
கொஞ்சம் தமிழ் பேசுகிற கொங்கு நாட்டு சீமையிலே கொதிச்செழுந்து படை சேர்த்தான் மாவீர சின்னமலை.
தமிழினமே ஒருபோது ஒத்துமையா நின்னதில்லை, முத முதலா அதை உடைச்சி சாதிச்சவன் சின்னமலை.
தனக்கெனவே வாழவில்லை இவன் தமிழகத்தின் செல்ல பிள்ளை. சென்னிமலை சிவன் மலை, அதன் நடுவுல தான் சின்ன மலை.
அடிமைத்தனத்தை வெறுத்தான், பெரும் அலைய போல குதிச்சான், இருக்கும் வரைக்கும் எதிர்த்தான், பல எதிரியை ஜெயிச்சான்.
எரியும் நெருப்பா இருந்தா அட இரவு பகலும் உழைச்சான்.
இவ்வளவு சிறப்பாக நிறைவடைய காரணம் நீங்களே. எனவே முதலில் இந்த மேடையை நிரப்பிய உற்சாகமூட்டிய பார்வையாளர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இந்நிகழ்ச்சிக்கு ஆசீர்வாதம் செய்த எங்கள் ஆலய பெரியோர்கள், அண்ணன்கள், அக்காக்கள், தெய்வதாசகர்களுக்கு நன்றி. நம்மை ஊக்கப்படுத்தி வழிகாட்டிய தலைமை விருந்தினர்களுக்கும் சிறப்பு நன்றிகள். இன்றைய மேடையின் உயிராக திகழ்ந்த கலைஞர்களுக்கும் நடன குழுக்கும் வீர வணக்கங்கள். மேடையின் பின்னால் உழைத்த ஒலி ஒளி குழுவினருக்கும் நன்றி. இன்று நாம் எல்லாம் ஒரு நிகழ்ச்சியை மட்டும் கண்டோம் என்று இல்லை, நம் மரபும் கலாச்சாரமும் தாய்மொழியும் கொங்கு அடையாளமும் ஒன்றாக எழுந்து நிற்கும் தருணத்தை கண்டோம். உங்கள் அன்பும் ஆதரவும் தொடரட்டும். நன்றி. அன்புடன் நாம் அனைவரது சார்பாகவும்.
இது அதிர்ந்து விட்டது. ஹலோ, இப்போ ஒரு நிகழ்ச்சியை அமைத்துக் கொடுத்த குழுவினருக்கு, இந்த நிகழ்ச்சியை அமைத்துக் கொடுத்த குழுவினர்களுக்கு நம்ம செங்கோடம்பாளையம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரத்தில் பெண்கள் தான் அதிகமாக பங்குண்டிருக்கிறார்கள். நம்முடைய ஊர் இளைஞர்கள் இவர்களுக்கு சமமாக பயிற்சி பெற்று ஒவ்வொரு மாரியம்மன் பண்டிகை அன்றும் ஒரு நிகழ்ச்சியை நம்ம நடத்தலாம். அதுக்கென்று நம்ம ஒரு நாளை ஒதுக்கி இவ்வளவு சிறப்பாக நடத்தி கொடுத்த இந்த அமைப்பாளர்கள் அனைவருக்கும் நம்ம ஊர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
கலை சிகாமணி பெரிய கரசபாளையம் கே கனகராஜ் ஐயா அவர்களுக்கு செங்கோடம்பாளையம் ஊர் பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்படுகிறார். அடுத்தபடியாக நமது கொங்கு ஒயிலாட்டத்தின் மற்றும் வழிநடத்துனர் மாமா தர்மலிங்க மாமா அவர்களுக்கு செங்கோடம்பாளையம் ஊர் பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக நமது இணை பாடகர் முருகேசன் மாமா அவர்களை வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக கருப்பனார் வேடமிட்டு நம்மை அசத்திய வேலுமாமா அவர்களை வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக நமது இணைப்பாடகர் மலரக்கா அவர்களை வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக கரட்டுப்பாளையம் தனலட்சுமி அக்கா அவர்களை வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக கரட்டுப்பாளையம் தங்கமணி அக்கா அவர்களை வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். அவர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.
அடுத்தபடியாக மேல்சாத்தம்பூர் ஒருங்கிணைப்பாளர் செல்வகுமார் மாமா அவர்களை வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.
அதற்கு அடுத்தபடியாக குமரமங்கலம் ஒருங்கிணைப்பாளர் ரஞ்சித் அவர்களை வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அவர்களுக்கு பொன்னாடை போற்றி நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. சங்க தலைவர். அதற்கு அடுத்தபடியாக நம்மளுடைய யூடியூப் சேனல் நிர்வாகியும் இங்கே பயிற்சியை கொடுத்த திரு கோபி அவர்களை வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அதற்கு அடுத்தபடியாக இணை ஆசிரியராக இங்கே பணியாற்றிய கண்ணன் அவர்களையும் வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அதற்கு அடுத்தபடியாக இணை ஆசிரியராக பணியாற்றிய ராஜேஸ்வரி அவர்களை வரவேற்கின்றோம். திரு ராஜேஸ்வரி அவர்களை வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
தம்பி தள்ளிக்கண்ணே.
கேபிஎஸ் அவர்களை வருமாறு அன்போடு அழைக்கிறோம். எங்களுடைய சாரதியும் இணை தோழருமான திரு கேபிஎஸ் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அடுத்தபடியாக கார்த்தி அவர்களை வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். கார்த்தி அவர்களை வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அதற்கு அடுத்தபடியாக மாரம்பட்டி ஒருங்கிணைப்பாளர் மாரப்பநாயக்கன்பட்டி ஒருங்கிணைப்பாளர் ஜீவதர் அவர்களை வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அதற்கு அடுத்தபடியாக ரமேஷ் அவர்களை வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அதற்கு அடுத்தபடியாக கைலாசமலை ஒருங்கிணைப்பாளர் சுமதி அவர்களை வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். கைலாசமலை ஒருங்கிணைப்பாளர் சுமதி அவர்களை வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
அதற்கு அடுத்தபடியாக இந்த நிகழ்வை இங்கே சிறப்பாக நடைபெறுவதற்கு பிள்ளையார் சொல்லி போட்ட செங்கோடமலை ஒருங்கிணைப்பாளர் மனோஜ் அவர்களையும் சுவாதி அவர்களையும் வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். சுவாதி சவுந்தரராஜன், சாரி, சுவாதி சவுந்தரராஜன் அவருக்கு நினைவு பரிசு. மனோஜ் அவர்களுக்கு
மாமா மறைக்குது.
ஏப்பா போடு. மனோஜ் அவர்களுக்கு ஒருங்கிணைப்பாளர் செங்கோடமலை ஒருங்கிணைப்பாளர் மனோஜ் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக செங்கோடமலை ஒருங்கிணைப்பாளர் சுவாதி சவுந்தரராஜன் அவர்களை வருமான அன்போடு அழைக்கின்றோம். அவர்களுக்கு பொன்னாடை போட்டி நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. ஏன்னா இவ்வளோ தூரம் எல்லாத்தையும் ஒருங்கிணைப்பாக இருந்து இவ்வளோ முன்னாடியே கவனிச்சிடும், இருந்தாலும் பின்னாடி அவங்கள முதல்ல கவனித்து அனுப்ப தான் ஒரு மரியாதை இருக்கும். அந்த காரணத்துக்காக தான் அவங்களுக்கு இப்போ கவனிச்சோம். அடுத்தபடியாக சின்ன பிள்ளைங்க வரிசையாக வரலாம். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். எஸ் சன்மிதா. அடுத்தது அடுத்தது கனிஷ்கா, எஸ் கனிஷ்கா. அதுக்கு அடுத்தபடியா யோகாஸ்ரீ, யோகஸ்ரீ, யோகஸ்ரீ, யோகஸ்ரீ. அடுத்தது C Vanitha, C Vanitha, C Vanitha. D Nirmala. அடுத்தது டி நிர்மலா.
அது கரெக்ஷன் தப்பாக இருக்காம்மா. சரி, மாற்றிங்க மறுபடியும். அடுத்து K Kanagaraj, sorry, R Susheela, R Susheela. அம்மா, அந்த இதில் சீல்டு போட்டதில் கொஞ்சம் கரெக்ஷன் இருக்குது, தவறு நடந்திருக்கு, மறுபடியும் மாற்றிக்கலாம் விடுங்க. சரிங்களா? சீல்டில் கொஞ்சம் தவறு இருக்குது, மாற்றிக்கலாம். அடுத்தது கேசி அகல்யா, கேசி அகல்யா, கேசி அகல்யா. அடுத்தது ஆர் கவிதா. அம்மா அந்த பக்கம் திரும்பி பாருமா. ஆர் கவிதா. அடுத்தது தேவிகா, தேவிகா, பி தேவிகாவாம்மா. எஸ் எஸ் கதிர். அடுத்தது எஸ் எஸ் கதிர். எஸ் தீபிகா. அடுத்தது எஸ் தீபிகா. அதுக்கடுத்தது S Aravind, S Aravind, S Aravind. அதுக்கடுத்தது முகுந்தன், எஸ் எம் முகுந்தன். இந்த பக்கம் வாங்க. முகுந்தன் பேரு. அதுக்கு அடுத்தபடியாக ஆர் கவிதா, ஆர் கவிதா வாங்கம்மா. அடுத்து எம் யாகவி, யாகவி வாங்கண்ணே. இங்கே பக்கம் வேண்டாம். சமீக்ஷா. அடுத்து சமீக்ஷா வாங்கண்ணே. அதுக்கு அடுத்தபடியாக நந்தினி, கே நந்தினி, கே நந்தினி வாம்மா. அதுக்கு அடுத்தபடியாக ஆர் ரூபா, ஆர் ரூபா, ஆர் ரூபா வாங்க. அதுக்கு அடுத்தபடியாக ஆர் வி கோபிகா. ம் V Gopika. K Jeevithasri, K Jeevithasri. அடுத்தது எம் ஜோசியா, எம் ஜோசியா. அடுத்தது கோகுல், கோகுல் யாருன்னு இல்லையா? இல்லையா? சரி,
வா.
கண்ணு அப்படியே சின்ன பிள்ளைங்க இருந்து ஒருத்தர் வரிசை எழுந்திரிச்சு வாங்கண்ணு. வாங்க, அப்படியே ஒரு அப்படியே வாங்க. வாங்க வாங்க, வாடா உள்ளார வாங்கம்மா, எந்திரிச்சு வாங்கம்மா. எல்லாருமே வாங்கம்மா, அப்படியே வரிசையாக வாங்கம்மா. ஆடினவங்க எல்லாருமே வரிசையாக வாங்கம்மா.
அக்கா அப்படியே போயிருங்க.
நமது நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற ஒளி மற்றும் ஒளி அமைத்து கொடுத்த ரோஜா ஆடியோஸ் அவர்களுக்கு கொங்கு பாரம்பரிய ஒயிலாட்ட கலைக்குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இடையிடையே தண்ணீர் மற்றும் மிட்டாய் வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்களது கொங்கு பாரம்பரிய ஒயிலாட்ட கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அப்படியே போக சொல்லுங்க. நீ பார்க்கலங்க தெரியுது எனக்கு.
சிறப்பாக ஆடிய எங்களது ஒயிலாட்ட கலைக்குழுவினர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் கலைக்குழுவிற்கு நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவப்படுத்திய செங்கோடம்பாளையம் ஊர் பொதுமக்கள் மற்றும் கொங்கு நண்பர்கள் அனைவருக்கும் எங்களது கொங்கு பாரம்பரிய ஒயிலாட்ட கலைக்குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அக்கா.
மேலும் நிகழ்ச்சி நடைபெற சிறு வகையில் உதவியாக இருந்தாலும் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, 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 வணக்கம்.
ஹலோ.
கவிதாக்கா.